அக்கா
பாடி சரசு, எப்படி வந்த?
காத்தாலதான் வந்தேன்க்கா. என்னக்கா மகாலட்சுமி மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு வராட்டி தட்டிட்டு இருக்க?
அதை ஏண்டி கேக்குற? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாளா, அங்க ரெண்டு கொடுமை ஆடிக்கிட்டு நினைச்சான். பிறந்த வீட்டுலதான் நிம்மதியா இருக்க முடியல, புருஷன் வீட்லயாவது நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா இங்கேயும் வந்து தட்ட வேண்டிய பொழப்பா போச்சுடி ஆத்தா.
இதெல்லாம் ஒரு திருநாள் பெருநாளுக்கு போட்டுக்க கூடாதா?
ஒரு நாளும் சிரிக்காதவ திருநாள் அன்னைக்கு சிரிச்சாளா, அந்த திருநாளும் வெறுநாளா போச்சான். அதே மாதிரி நான் கட்டுற அன்னைக்கு திருநாளே இருக்காதடி.
சிச்சி நாஸ்டி, இதெல்லாம் என்ன பொழப்பு?
நாளைக்கு நீ இப்படித்தான்
ஐய, நானெல்லாம் கட்டிக்கிட்டா ஒரு டாக்டரையோ வக்கீலையோ கட்டிக்கிட்டு மெட்ராஸ்லயே இருந்துருவேன். அங்க பங்களா, காரு, வீடியோ, ஏசி இப்படி எத்தனையோ இருக்கு, ஜாலியா இருக்கலாம். வர வர நம்ம ஊரே பிடிக்கிறது இல்ல, ஒரே போர். இதுக்கு தான் சொல்றது 4 எழுத்து படிக்கணும்னு.
நாலு எழுத்து படிச்சா மட்டும் நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருவானா? தலையெழுத்த நல்லா இருக்கணும் முடி. நான் கூட தான் நினைச்சேன் பெரிய வட்டி கடைக்காரனா பார்த்து கட்டிக்கணும்னு. ஏன் தலையெழுத்து ஒரு பொட்டி கடைக்காரன் தான் கிடைச்சான்.
ஒரு பயம் வரமாட்டேங்கிறானே. வியாபாரம் கொடுத்து முடியல, கை வலிக்குது.
அங்கிள்
சரசு வா வா.
எப்படி இருக்கீங்க அங்கிள்?
அடாடாடாடா, வாய திறந்தா போதும் ஒரே சங்கீதம் தான். இன்னைக்கு பூரா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சரசு, நீ இல்லாம இந்த ஊரே ஒரே வறட்சியா இருக்கு. நீ வந்தாதான் செழிப்பா இருக்கு.
போங்க அங்கிள், நீங்க ரொம்ப ரொம்ப ஃபோலா இருக்கீங்க.
சரசு, நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
பாக்குறதுக்கு அசல் மங்கி மாதிரியே இருக்கீங்க.
சரசு, என்ன நீ ரொம்ப புகழ்ற.
சரசு
வந்துட்டாரு மன்மத குஞ்சு. ஏண்டா அழகு, கொஞ்ச நேரம் தனியா பேச விட மாட்டேங்கிறியே. ஏண்டா சித்திர மாச வெயில்ல இந்த ஆள அலையிற?
கவுண்டர், வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க.
அப்படி என்ன எனக்கு வயசாயிடுச்சு? இந்த ஆடி வந்தா எனக்கு 34.
வெள்ளக்காரன் காலத்துல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்களா? ஐயாவுக்கு என்ன வயசு ஏறாதோ? சரசு
கலர் சாப்பிடுறியா?
நீங்க வாங்கி கொடுத்தா சாப்பிடுறேன்.
கவுண்டர், சரசுக்கு ஒரு பெச கலர் உடைங்க.
அதுவே ஒரு கலரு, அது ஒரு கலரா?
இந்தா குடி. என்ன காசு இல்ல சரசு.
கலரு காசு
கவுண்டர், ஒரே புழுக்கமா இருக்குல்ல?
இன்னைக்கு அப்படித்தான்.
இந்த சட்டைய மாட்டி வைங்க, அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன்.
சரி
சரசு போமா?
போங்க, போ.
வா
சரசு அடுத்த தெருவுல போய் இன்னொரு கலர் கேட்டுது. இன்னைக்கு மகனே நீ வேட்டி இல்லாம தான் வீட்டுக்கு போக போற.
அண்ணே, அழகு பால் வாங்கிட்டு வரான்.
இன்னைக்கும் பாரு வேடிக்கைய.
அதெல்லாம் இன்னைக்கு ஏமாற மாட்டான்.
ஒரு முட்டாள் ஒரே நல்ல புத்திசாலி ஆயிட மாட்டான். மறந்து வீட்டு வந்துட்டேன். மணியா 8 பொறுக்கி பசங்களா, நேத்து மாதிரி பாலை நான் இப்படி ஊத்திடுவேன் பாத்தீங்களா? வீட்டு பக்கம் ஓடை.
உனக்கு வைக்க வேண்டிய பேரு எனக்கு வச்சுட்டாங்க. ஆளப்பாரு.
என்னையா கவுண்டரே, சௌக்கியமா?
பல்லு போச்சு, ஐயோ ரத்தம் வேற வருது.
பாக்கத்துல வேலையை விட்டுட்டு நாங்க எவனையா பாத்துட்டு இருந்தேன்? பல்லு போக மாடு உதைச்சிருக்கு.
அது ஏன் கேக்குறேன்? காசு கொடுத்தா பாக்குறோம், இலவசமா தானே பாக்க போறோம்னு பார்த்தேன். இலவு மாடு இப்படி உதச்சிருச்சு.
இந்த பாரு, அதுவும் நானும் ஒரு ஜாதியா. எனக்கு துரோகம் பண்ண நினைச்ச அது அப்படித்தான் உன்னை
உன் காலம் எவ்வளவோ பரவாயில்ல.
ஏய்யா, இவ்வளவு நேரம் கறந்த பாலைய காணோம்.
இப்பதாண்டி சொன்ன நீ அதுவும் ஒரு ஜாதின்னு, அப்புறம் எப்படி பால் இருக்கும்?
ஏ, உள்ள வய சும்மா கிடக்கும் போது ஊர் வயலுக்கெல்லாம் உரம் போட நினைக்காதையா. இன்னைக்கு இது உதைச்சது, நாளைக்கு எவன் எவன் உதைக்க போறானோ. இடிச்சு. வா வா வந்து வந்துறியா.
ஐயோ, இது உதச்சு பார்த்தாரு வீட்டுக்குள்ள வேற கூட்டிட்டு போறாளே, என்ன பண்ண போறாளோ?
ஏய், நம்ம ஊர் கொட்டையில முந்தானி முடிச்சு போட்டிருக்காங்க, பாத்துட்டியாடி? 30 தடவை பாத்துட்டேன்டி. சரியான சினிமா பைத்தியண்டி.
சரி சரி, வாங்கடி போலாம்.
இடுப்பு மடிப்ப பார்த்தாலே இதய துடிப்பு அதிகமாகுதுன்னு.
சுமாரா நின்ற போது
என்னன்னே கோயிலுக்கு முன்னாடியே சைடு அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அபச்சாரம் அபச்சாரம்.
இது சாதாரண காதல் இல்லடா, தெய்வீக காதல். தெய்வத்துக்கு முன்னாடி தான்டா செய்யணும்.
சாமி பார்த்தா கோச்சுக்கிற போது.
ஜெய், அதான் முன்னாடி நந்தி இருக்கார, மறைச்சுக்கிடுவாரு, விடுறா.
தங்கச்சி
தங்கம்னு சொல்றா, தங்கச்சின்னு சொல்லாத. என்ன நீ அண்ணன்னு கூப்பிடும் போது அண்ணன் ஆசைப்படுற பொண்ணெல்லாம் உனக்கு அண்ணி தாண்டா வேணும்.
அண்ணி
Nonsense, idiot, stupid.
அண்ணி என்னடா சொல்லிட்டு போறாங்க?
கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்றாங்க.
அதான் ஏற்கனவே அண்ணா சொல்லி இருக்காரு.
இப்ப அண்ணி சொல்ற கேட்டுக்கடா.
கோயிலுக்கு முன்னாடி சைட் அடிக்கிறதுல விசேஷம் என்ன தெரியுமா? புடிக்கலன்னா கர்ஜனை பண்ணுவாளுங்க, புடிச்சு போச்சுன்னா நம்ம பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவாளுங்க. அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளதான் அந்த பொண்ணு காதலிக்குதுன்னு.
அண்ணே, உங்களுக்கு இருக்க மூளைக்கு
நாட்டுல வேலைதான் கிடைக்கல, ஊரா இது கிளிய கிளிய ஓட்டுறானுங்க. எத்தனை தடவை தான் ஓட்டுறது?
அங்கிள்,
சரசு வா வா.
எனக்கு ஒரு சைக்கிள் வேணுமே.
உனக்கு இல்லாத சைக்கிளா? பெருசு வேணுமா சிறுசு வேணுமா?
பெரிய சைக்கிளா கொடுங்க.
ஆமா ஆமா, பெரிய சைக்கிளா இருந்தா தான் உனக்கு ஓட்டுறதுக்கு வசதியா இருக்கும்.
Uncle please help me.
காசா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
அதல்ல அங்கிள், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
உதவியா? உனக்கா? நானா? சொல்லு.
எனக்கு கொஞ்சம் சைக்கிள் கத்து கொடுப்பீங்களா?
கத்து குடு பீங்களாவா? குடுத்துருவோம். பார்த்து மெதுவா சைக்கிள் கத்துக்கும் போது சாயக்கூடாது. அப்படியே சாஞ்சாலும் அந்த பக்கம் சாயக்கூடாது, என் பக்கம் தான் சாயணும்.
கையெல்லாம் பிடிக்காதீங்க.
என்னையும் பிடிக்க கூடாதுங்கிற, நீயும் பிடிக்க மாட்டேங்கிற, அப்புறம் எப்படிதான் சைக்கிள் கத்துக்கிறது?
அடிச்சிருப்பாரு
யாரு
ஆத்துக்காத்தால காலங்காத்தால விளக்க மாத்தால. வாயா வாயா அண்ணா.
நதியை கடந்து எப்படிமா வர்றது? ஒரு கை கொடு.
ஓ, இது என்னையா அநியாயம்?
சரசு சைக்கிள் கத்து கொடுக்க சொல்லிச்சு.
ஆமா, இன்னைக்கு சைக்கிள் கத்து கொடும்பா, நாளைக்கு வேற ஏதாவது கத்து கொடும்பா, அப்புறம் ஏன் விட்டு வாசல் வந்து நின்னுகிட்டு எனக்கு வாழ்க்கை கொடும்பா. நான் என்னையா பண்ணுவேன்?
என்னடி இந்த சின்ன விஷயத்துக்கு போய்?
இன்னைக்கு இது சின்ன விஷயம் தாயா, நாளைக்கு இதுவே சின்ன வீடா மாறிடும் ஐயா.
சின்ன வீடெல்லாம் ஒண்ணு கட்ட முடியாது, சிமெண்ட் தட்டுப்பாடா இருக்கு.
யோ, நாட்டுல எத்தனையோ அப்பாவி பொண்ணுங்க தான் புருஷன் செய்யறத கண்டுக்காம விட்டுட்டு தான் வாழ்க்கைய பறி கொடுத்துட்டு நடு ரோட்ல நிக்கிறாங்க. என்னையும் அந்த மாதிரி நினைச்சிடாத. ஏட்டு சுரக்கா எடுத்து கூட்டு பண்ணிவிடுவேன் கூட்டு. என் ஒருத்திக்கே உன்னால பதில் சொல்ல முடியலையே, உனக்கு எதுக்காக இந்த சின்ன புத்தி எல்லாம்? இந்தா புடி.
பாவம் சரசு சைக்கிள் கத்துக்க வந்தது. அநேகமா இந்நேரம் நீச்சல் கத்துக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கவுண்டரே
வாங்க அழகு, இன்னும் ரொம்ப சந்தோஷமா வர்றீங்க.
போங்க கவுண்டரே, நானே நொந்து போய் வர்றேன். சரசு டமால குண்டை போட்டுருச்சு, பட்ட வாங்கின மாப்பிள்ளை கட்டிக்குவேன்னு சொல்லுது. இப்ப நான் என்ன பண்றது?
இவ்வளவுதானா?
என்ன கவுண்டரே இப்படி சொல்லிட்டீங்க?
பட்டம் தானே, அதுக்கு நானாச்சு.
நிஜமாவா?
அழகு, இந்த காலத்துல இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். மனசை தேத்திக்கங்க, சரசு உங்களுக்கு தான்.
போங்க கவுண்டரே, எனக்கு வெக்கமா இருக்கு.
இப்பவே வெக்கப்பட்டா அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி?
அதெல்லாம் சரசு பாத்துக்கு, நான் வர்றேன்.
இவன் ஒரு வக்கல்ல நாய் படுத்த மாதிரி, தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான்.
கவுண்டர்
இந்த சத்தம் கேக்குது, ஆளை காணா. நீயாடா?
நான் தான்.
ஏன்டா இப்படி உயரம் கம்மியா பிறந்து உயிர் எடுக்கிறீங்க? என்னடா வேணும்?
வாழைப்பழம் வேணும்.
காசு போடுறா. இந்தா.
என்ன பழம் சிறுசா இருக்கு?
உன் சைஸுக்கு இது போது, போடா. அழகு, வாங்க வாங்க, உங்ககிட்ட நிறைய பேசணும்.
இந்த வர்றேன். என்ன விஷயம்?
என்ன அழகு, உங்களை பத்தி ஊர் முழுக்க கசமுசான்னு பேசிக்கிறாங்க.
என்ன சொல்றீங்க கவுண்டர்?
நீங்களும் சரசுவும் ஆத்தங்கரையில தப்பு பண்ணிட்டதாக ஊரே பேசிக்குது, இது உண்மைதானா?
ஐயோ அதான் போய் கவுண்டர்,
இதுதானே வேணாங்கிறத.
உங்க மேல சத்தியமா சொல்றேன் கவுண்டர், நம்புங்க.
அழகு, எங்க இருக்கிறீங்க?
நான் பக்கத்துல நிக்கிறேன்
இந்த அடி அடிச்சிட்டீங்க, இது என்ன கையா கடப்பாறையா?
கவுண்டர். இப்படி உட்காருங்க. இதுக்கே இப்படி கிறங்கிட்டீங்களே
உங்களுக்கு அழகு சுந்தரம்னு தெரியாதனமா பேரை வச்சுட்டாங்க. அது ரொம்ப தப்புன்னு இப்ப உங்க அம்மா வருத்தப்பட்டதாக நான் கேள்விப்பட்டேன். அழகு, இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு வேற சந்தர்ப்பமே கிடைக்காது. சரசுவும் நீங்களும் தப்பு பண்ணுனது உண்மைதானான்னு ஊருக்குள்ள யாரு கேட்டாலும் ஆமான்னு தலையாட்டிடுங்க, மத்தவன் நான் கவனிச்சுக்கிறேன்.
கவுண்டர்.
உண்மையிலேயே நீங்க சரசுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருந்தா நான் சொல்றபடி கேளுங்க. இல்ல இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. நான் எது சொன்னாலும் உங்க நன்மைக்காகத்தான் சொல்லுவேன். நான் சொல்றபடி நீங்க செய்யறீங்க. இல்லையா? ஏயா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை வேட்டிய விட்டுட்டு வெறுமனை போறியா? பொம்பளை புள்ளைங்க நடமாடுற தெருவுல உனக்கு வெக்கமா இல்ல? குடிக்க வேண்டியதுதான். அதுக்காக இடுப்பு வேட்டி அவுந்து விடுற அளவுக்கா? என்னை பார், 250க்கு மேல சாப்பிட்டு இருக்கேன். எவ்வளவு நிதானமா உங்ககிட்ட நான் நின்னு பேசிட்டு இருக்கேன்.
ரொம்ப நிதானம், நேரம், இதெல்லாம் தலை விதியா. நல்லா கீழே குனிஞ்சு பாரியா.
எதை பார்க்க வேட்டி நான் தான், நான் வேட்டி தான்.
என்ன அது பட்ட பகல்ல?
பட்ட பகல்ல குடிச்சா தாண்டி நான் பல பேருக்கு பெரிய குடிமகன்னு தெரியும். வள்ளி மில்லி போட்ட ஞாபகத்துல வள்ளின்னு வந்துருச்சு.
வள்ளியா? யாரு அந்த கள்ளி? 7 வயசாச்சு, உருப்படியா என்ன சாதிச்சிருக்க?
சாதனையை பத்தி என்கிட்ட பேசாதடி. சிங்க குட்டி மாதிரி ஆம்பளை புள்ளைய பெத்து வச்சிருக்க.
இதுக்கே மேல மூச்சு கீழ மூச்சு வாங்குது. ஏன் குடிச்சு குடிச்சு குடிய கெடுக்கிற?
குடிய கெடுக்கிறேன் நான் ஒரு குடியவே வாழ வச்சிருக்கேன்டி.
கவுண்டர்,
யாரது? ஓ நீயா? ஊருக்குள்ளேயே நீதான் ஆணழகன் நினைப்போ. ஏய், இந்த 34 வயசுலயே தலைக்கு எண்ணெய் வச்சு தலை சீவி நான் தெருவில் நடந்தா நடக்கிறதே வேறடா. என்ன வேணும்?
சிகரெட் வேணும்.
காசு கொடு. இந்தா.
இந்த
ஏண்டா ஒரு ரூபாய் நோட்ல உலகமே தெரியுது. என்ன இழிச்ச வாயன் நினைச்சிட்டியா? வேற நோட்டு கொடு.
வேற நோட்டு இல்லையே.
வேற நோட்டு இல்லையா? அப்ப சிகரெட் கொடு.
பத்த வச்சாயா?
பரவாயில்ல, நான் அணைச்சு வேற உனக்கு வித்துறேன். 10 பைசா இல்ல, நீ கெட்ட கேட்டுக்கு பர்ஸ் பர்ஸ் வேற.